السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதர பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள்மறையாம் திருமறை நம் அனைவருக்கும் பல்வேறு விதமான போதனைகளை தந்து கொண்டிருக்கிறது. அவ்விதம் தரக்கூடிய போதனைகளிலே சூரத்துல் ஹதீதிலே இருபதாவது வசனத்தை தான் நான் உங்களுக்கு ஓதி காண்பித்திருக்கிறேன். அந்த இருபதாவது வசனத்தினுடைய ஆரம்ப வரிகள் மிக அற்புதமாக இருக்கின்றன. அற்புதம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் மிகச் சிறப்பான முறையிலே நம் அனைவருக்கும் விளங்குகின்ற அடிப்படையிலே சொல்லி காட்டுகிறார். உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகிறார். நாம் ஒவ்வொருவருமே உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக வாழ்க்கையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் உலகத்தினுடைய இன்பங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம் இதில் மட்டுமே மூழ்கி திளைத்து அவர்களுடைய சிறுபராயம், இளம்பராயம், நடுத்தர வயது, அதே போல வயோதிபம் என்று தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் கழித்து முடித்துவிட்டு அவர்கள் ஒன்றும் இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஏனப்பா இப்படி நடந்தது என்று சொன்னால் அதற்குரிய விளக்கம் அவர்களுக்கு கிடையாது. அதற்காக வேண்டித்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் உயர்தரமான திருமறையிலே இவ்விதம் சொல்கிறான். இஅலமு, மக்களே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இஅலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அன்னமல் ஹயாத்து துனியா, நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை என்பது, நாம் எல்லாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கை, உலகத்திலே எத்தனையோ வகை வகையான உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம், சிறப்பான ஆனந்த மகிழ்ச்சிக்குரிய காரியங்களை செய்கிறோம், எத்தனையோ பயணங்களை நாங்கள் மேற்கொள்கிறோம், எத்தனையோ சுவைகள் சுவண்டிகள் சொகுசு என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்விதமான இந்த வாழ்நாளை இறைவன் குறிப்பிடுவதை பாருங்கள். அன்னமல் ஹயாத்து துன்யா லைபுன், உலக வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டை போன்றதாகும். லைபுன் ஒரு விளையாட்டை போன்றதாகும். வலகுவன் ஒரு பொழுதுபோக்கை போன்றதாகும். உலகத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் உலகத்தினுடைய வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல, நமது சிறுபராயம் நிரந்தரம் அல்ல, இளமை என்பது நிரந்தரம் அல்ல, நடுத்தர குடும்ப வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல, வயோதிபம் என்பது நிரந்தரம் அல்ல. அதே நேரத்திலே உலகத்திலே இருக்கின்ற பொருட்கள், அவைகள் உணவுப் பொருட்களாக இருக்கலாம், அவைகள் கனிவர்க்கங்களாக இருக்கலாம், ஆடை ஆபரணங்களாக இருக்கலாம், வீடு வாசல்கள் வாகனங்களாக இருக்கலாம். இவைகள் எல்லாம் அடிக்கடி அழிந்து கொண்டு மாறிக்கொண்டு வருவதைத்தான் நாம் பார்க்கிறோம். இந்த இடத்திலே இறைவன் குறிப்பிடுகிறான், எவ்விதம் ஒரு சிறுவன் அல்லது ஒரு சிறுமி விளையாட்டுக்காக வேண்டி கொஞ்ச நேரத்தை செலவழிக்கின்றார்களோ, அல்லது ஒரு பெரிய மனிதன் நேரத்தை செலவழிக்கிறான், கொஞ்ச நேரம் செலவழிக்கிறான் ஒரு விளையாட்டுக்கென்று, உலகத்தினுடைய வாழ்க்கை மிக கொஞ்சமானது, மிக சொற்பமானது. லைபுன், அது ஒரு விளையாட்டை போன்றது. விளையாட்டு என்று வந்துவிட்டால் அதை பார்ப்பவரும் சரி விளையாடுவதும் சரி, அதிலேயே முழு நேரத்தையும் கழிப்பது அல்ல. முழு நேரத்தையும் அதில் கழித்தால் மக்கள் அவனை ஒரு வகையான அசிங்கமாக பார்க்க ஆரம்பித்து விடுவார். இது போன்றுதான் இறைவன் குறிப்பிடுகிறான், துனியாவினுடைய வாழ்க்கை என்பது மிக அற்பமானது. வலஹுவுன், அது ஒரு பொழுதுபோக்கை போன்றது. அது மட்டுமல்ல, வசீனத்தின் ஒரு கவர்ச்சி. துனியாவுடைய வாழ்க்கை ஒரு கவர்ச்சி. எத்தனையோ அழகான மனிதர்களை, ஆண்களை பெண்களை பார்க்கிறோம், ரொம்ப அழகாக இருக்கிறார்கள். பத்து வருடம் போய்விடு பார்க்கிறோம், இருபது வருடம் போய் பின்னால் பார்த்தால் அந்த மனிதன் அவனுடைய அழகெல்லாம் மங்கி போயிருப்பதை பார்க்கிறோம். எத்தனையோ தோட்டங்கள் அல்லது எத்தனையோ வீடுகள், எத்தனையோ வாகனங்கள் பார்ப்பதற்கு ஒரு கவர்ச்சி அழகாக இருக்கின்றன. பத்து வருடங்கள், இருபது வருடங்கள், முப்பது வருடங்களுக்கு பின்னால் பார்த்தால் அது ஒரு கந்தலாக கூலமாக போய்விடுகிறது. துனியாவுடைய வாழ்க்கை வசீனத்துன், அது ஒரு சூரிய கவர்ச்சி தான். வத்தஃபாகுரும் பைனக்கும், அது மட்டுமல்ல, உங்களுக்கு மத்தியிலே சும்மா ஒரு பெருமைக்காக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான். நான் உயர்ந்த பதவியில் இருக்கிறேன், அல்லது நான் அதிகமான காசு பணத்துடன் இருக்கிறேன், அல்லது நான் சொகுசாக வாழ்கிறேன் என்று ஒரு ஒரு பெருமை அடித்துக் கொள்வதுதான். வத்தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், சில நேரத்திலே நாம் ஒவ்வொருவருமே எனக்கு பணம் அதிகம் இருக்கிறது, அல்லது பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேரப்பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் பெருமையாக பேசி ஒரு ஆடரம் ஆடம்பரமாக வாழ்வதுதான் இந்த உலக வாழ்க்கை. ஆனால் அது வயது போன மனிதர்களை கேட்டு பார்த்தால், அவ்விதம் வாழ்ந்தவர்களை கேட்டு பார்த்தால், வாழ்க்கை என்பது என்னப்பா என்று கேட்டால் அது ஒன்றுமே இல்லை என்று சொல்லுவார்கள். இதைத்தான் அல்லாஹ் எல்லா மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஆயத்திலே நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறான். அருமையான சகோதர பெருமக்களே, நாம் ஒவ்வொருவரும் உலகத்தில் வாழ வேண்டும், உலகத்தில் உழைக்க வேண்டும், உலகத்திலே சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனாலும் கூட இதுதான் நிரந்தரம் என்று நாம் இருந்துவிடக் கூடாது. நமக்கு நிரந்தரமானது எது? மறுமைதான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான்.
இந்த ஆயத்திலே தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிற பொழுது நிரந்தரமானது மகஃபிரத்தும் மினல்லாஹி வரிதுவான், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் மன்னிப்பும் தான் நிரந்தரமானது என்று சொல்லி தந்திருக்கிறான். ஆகவே நாம் இறை திருப்தியுடன் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.